Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து TNPSC Group-4 New Syllabus படி பிறமொழி சொற்களை நீக்குதல் இருந்தால் நம்ம முக்கியமான தலைப்புகளை பார்க்க போகிறோம். சரியா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதான் நீங்கள் அடுத்த வீடியோ போட நீங்கள் தரும் ஒரு யூஸ்ஃபுல் எனர்ஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், அசல். அசல் அப்படின்னா என்னென்னு பாருங்கள், முதல். சரியா? அந்நியர் அப்படின்னா அயலர். மூன்று பாருங்கள், அதிகாரி அப்படின்னா என்னது? அலுவலர். நான்கு பாருங்க, அர்த்தம். அர்த்தம்னா என்ன? பொருள். சரியா? பிறமொழி சொல்லிருந்து தமிழ் தூய தமிழ் பொருள். சரியா? அபாண்டம்னா என்னன்னு பாருங்க, வீண்பலி. அபாண்டம்னா வீண்பலி, சுமத்தாத வந்துட்ட அப்படின்னு சொல்கிறோமா, அதுதான். அற்புதம்னா என்னதுன்னு பாருங்க, அழகு. சரியா? ஆனந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி. ஆலயம் அப்படின்னா என்னன்னு பாருங்க, கோயில். ஆலயம்னா கோயில். ஆஸ்தி அப்படின்னா என்னன்னு பாருங்க, சொத்து. ஆஸ்தினா சொத்து. ஆயுசு அப்படின்னா வாழ்நாள். வாழ்நாள் முழுவதும் அப்படிங்க வாழ்நாள் சாட்டா. சரியா? ஆயுசுனா வாழ்நாள். அடுத்து பாருங்க, ஆராதனை அப்படின்னா வழிபாடு. ஆராதனை வழிபாடு. அடுத்த பார்ப்போம், இம்சைனா பாருங்க, இம்சை அப்படின்னா துன்பம். சரியா? இம்சை பண்ணனாலடா அப்படின்னு சொல்கிறோம்ல, துன்பம். அடுத்து பாருங்க, இருதயம் அப்படின்னா நெஞ்சகம். சரியா? இருதயம் அப்படிங்கிறது வந்து பிறமொழி சொல். நெஞ்சகம் அப்படிங்கிறதா தூய தமிழ் சொல். அடுத்து பாருங்க, லாபம் அப்படின்னா என்னன்னு பாருங்க, வருவாய். லாபம்னா வருவாய். அடுத்து பாருங்க, உயில். உயில் அப்படின்னா இறுதி முறி. இறுதி முறி. சரியா? அடுத்து பாருங்க, உபயோகம் அப்படின்னா என்னன்னு பாருங்க, உபயோகம்னா பயன். உபயோகம் பயன். அடுத்து பாருங்க, உபயம் திருப்பணியாளர் கொடை. உபயம்னா திருப்பணியாளர் கொடை. சரியா? அடுத்து பாருங்க, உத்தரவு அப்படின்னா ஆணை. உத்தரவு அப்படின்னா ஆணை. அடுத்து உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். சரியா? அடுத்தா பார்ப்போம், உபசரித்தான் அப்படின்னா ஒலித்தான். உபசரித்தான் அப்படின்னா ஒலித்தான். அடுத்து ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. அடுத்து உலகம், ஐதீகம்னா உலக வழக்கு. அடுத்து கச்சேரி. கச்சேரினா அரங்கம். கச்சேரி அப்படின்னா அரங்கம். அடுத்து கிராம்பு அப்படின்னா இலவங்கம். கிராம்புனா இலவங்கம். சரியா? அடுத்து கில்லாடி அப்படின்னா கொடியோன். கில்லாடி அப்படின்னா கொடியோன்.
அடுத்து கும்பகோணம் அப்படின்னா குடமுழுக்கு. கும்பகோணம் அப்படின்னா குடமுழுக்கு. சரியா? அடுத்து பாருங்க, குமாரன் அப்படின்னா மகன். மகன். சரியா? அடுத்து குபேரன் அப்படின்னா பெருஞ்செல்வன். குபேரன் அப்படின்னா பெருஞ்செல்வன். அடுத்து பாருங்க, கைது அப்படின்னா தலை. கைது அப்படின்னா தலை. அடுத்து சபதம் அப்படின்னா சூளுரை. சபதம்னா சூளுரை. சந்தோஷம் மகிழ்ச்சி. சந்தோஷம்னா மகிழ்ச்சி. சக்தி ஆற்றல். சக்தினா ஆற்றல். சரியா? சம்பந்தம் தொடர்பு. சம்பந்தம்னா தொடர்பு. சர்வம் அனைத்து. சர்வம்னா அனைத்து. சரியா? சாதாரண அப்படின்னா இயல்பு. சாதாரண இயல்பு. சாவினா என்னன்னு பாருங்க, திறவுகோல். சாவினா திறவுகோல். சரியா? சிநேகம்னா என்னன்னு பாருங்க, நட்பு. சரியா? சிநேகம்னா நட்பு. அடுத்து சுகம் நலம். நீ சுகமாக இருக்கா அப்படின்னு கேட்கமுல, அதான் நலம். இது சுயாட்சினா என்னன்னு பாருங்க, தன்னாட்சி. சுயாட்சினா தன்னாட்சி. அடுத்து சுவராசியம் அப்படின்னா சுவை. சரியா? அடுத்து அபிஷேகம்னா என்னன்னு பாருங்க, இரண்டு பொருள், நன்னீராட்டு முழுக்கு. அபிஷேகம்னா நன்னீராட்டு முழுக்கு. அலமாரினா என்னன்னு பாருங்க, அடுக்ககம். அலமாரினா அடுக்ககம். அடுத்து அட்டவணைனா குறிப்பு பட்டியல். அட்டவணைனா குறிப்பு பட்டியல். அகங்காரம்னா என்னன்னு பாருங்க, செருக்கு. அகங்காரம் அப்படின்னா செருக்கு. சரியா? அடுத்து அலங்காரம் அப்படின்னா என்னன்னு பாருங்க, ஒப்பனை. அலங்காரம்னா ஒப்பனை. ஆபத்து இடர். ஆபத்து இடர். ஆகாசம் ஆகாயம். ஆகாசம்னா ஆகாயம். ஆரம்பம் தொடக்கம். ஆரம்பம் தொடக்கம். ஆதவன் ஞாயிறு. ஆதவன்னா ஞாயிறு. ஆசீர்வாதம் வாழ்த்து. ஆசீர்வாதம் பேர் அப்படிங்காங்கல்ல, அதான் வாழ்த்து. சரியா? வாழ்த்து பேரு. ஆச்சரியம் வியப்பு. ஆச்சரியம்னா வியப்பு. இலாகா அப்படின்னா துறை. இலாகானா துறை. சரியா? அடுத்து பாருங்க, இஷ்டம் அப்படின்னா விருப்பம். இஷ்டம்னா விருப்பம். சரியா? அடுத்து ஈசன் அப்படின்னா கடவுள், இறைவன். ஈசன்னா இறைவன். உபகாரம் உதவி. உபகாரம்னா உதவி. உத்தியோகம் அப்படின்னா பணி. உத்தியோகம்னா பணி. உற்பத்தி ஆக்கம். உற்பத்தினா ஆக்கம். சரியா? உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர். உத்தியோகஸ்தர் அலுவலர். உஷார் அப்படின்னா எச்சரிக்கை. உஷார் எச்சரிக்கை. யதார்த்தம் இயல்பு. யதார்த்தம்னா இயல்பு. சரியா?
அடுத்து கர்மம்னா என்னென்னு பாருங்கள், கடமை. கர்மம்னா கடமை. கஜானா அப்படின்னா கருவூலம். சரியா? அடுத்து கர்ப்பம்னா என்னென்னு பாருங்கள், செருக்கு. அடுத்து காகிதம் அப்படின்னா தாள். அடுத்து கிரீடம் அப்படின்னா மணிமுடி. அடுத்து கிராமம் சிற்றூர். சரியா? கிராமம்னா சிற்றூர். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு. குஷி மகிழ்ச்சி. குஷினா மகிழ்ச்சி. சரியா? அடுத்து குமஸ்தா அப்படின்னா எழுத்தர் அப்படின்னா அர்த்தம், வடமொழி சொல். இது வந்து தூய தமிழில் எழுத்தர். அடுத்து கோஷம் அப்படின்னா முழக்கம். கோஷம்னா முழக்கம். சரியா? ஜன்னலுக்கு அப்படின்னா என்னென்னு பாருங்கள், பலகணி. ஜன்னல்னா பலகணி.